Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
மகர ராசிக்காரர்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். அங்கதான் ட்விஸ்ட் இல்ல. தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவன் ஆறில் மறைவதால் அப்போ குடும்ப இப்போ குலதெய்வத்துக்கு ஒன்று வேண்டியிருந்தோம் சார், அதை நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இந்த மாதம் போய் பண்ணிட்டு வந்துருங்க. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பேசவே கூடாது. ஐந்து பத்து கூடையவர் ஆறில் மறைகிறார். எப்பொழுதும் சொல்லுகிறேன், உங்களுக்கு ரெண்டு கூடிய சனி பகவான் மூன்றில் மறைந்து வக்கரமாகும் போது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? முக்கியமான ஒரு விஷயம் கடன், பொருளாதாரம், வேலை, நம்மளுடைய ஃபியூச்சர் லைஃப். இந்த மாசம் புதிய முயற்சிகள்ல கிடைக்கிற வெற்றி. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு பாகம் பார்க்க போறோம். இந்த முதல் பாகத்திலே நாம் என்ன செய்ய போகிறோம் சார்? முதல் பாகத்துல நாம் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அகநானூறு மாதிரி குடும்ப வளம், மனநலம், உடல் வளம் போன்றவற்றெல்லாம் பார்க்க போகிறோம். இரண்டாவது பாகத்தில் சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, ஆகஸ்ட் மாதம். Because you are the childrens of Shani Bhagavan. So நீங்களாம் நேர்மையும் வாய்மையும் உண்மையும் சத்தியமும் கொண்டவர்கள். உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, பொய் சொல்கிறவங்களை பார்த்தா பிடிக்கவும் பிடிக்காது. ஸோ நமக்கெல்லாம் எல்லா கிரகமும் நம்மகிட்டே தான் வருது, வர்ற போகிற கிரகம்லாம். காரணம் என்னன்னா நமக்கு உண்மையை தவிர வேறொன்றும் தெரியாது. எங்களுக்கு வேறு கிளைகள் இல்லைங்கிற மாதிரி தான் உங்களுடைய பல நேரங்களில் நீங்கள் உண்மையாக இருக்கிறதுனாலேயே பல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை விட்டு போயிருக்கும். அவ்வளவு சத்தியமானவர்கள். உங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். அதனால உடம்பு சரியில்லாம போகுமா? அங்கதான் ட்விஸ்ட் இல்லை. காரணம் என்னவென்றால், உடல்நலத்தை பற்றி பேசிட்டு இருக்கேன். ராசிநாதன் ஏற்கனவே மூணுல மறைஞ்சாச்சு. சனி பெயர்ச்சி வந்ததில்லை. சனி எங்க இருக்காரு? மீனத்துல. மகரம் கும்பம் மீனம் மூன்றாம் இடத்துல தான் சனி ஏற்கனவே மறைஞ்சிட்டார். மறைஞ்ச சனி வக்கரமாகிறார் சார். அப்ப மறைஞ்ச சனி வக்கரமாகும் போது என்ன ஆகும்? உடல் நலன் சரியாகும். யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்க, டாக்டர் சொல்றாங்க டெய்லி லைட்டாக அப்படி வாக் போங்க, அப்படி பார்க் ஓரமாக நடந்து போயிட்டு அப்படி வாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அதை விட ஆச்சரியப்படும் வகையில் அவரே ஆச்சரியப்பட கிரிக்கெட்லேயே விளையாட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்தளவுக்கு உடம்பு நலன் நல்லா தேறிடும். சரி, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ் என்னால் முடியும்னு நினச்சிங்கன்னா எல்லாம் முடியும். நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்குறத அந்த உடம்பு, இந்த உடம்பு சொல்கிறத கேட்கறதுக்கு நம்ம இல்லைங்கிறது உங்கள் பாலிசி. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, மகர ராசிக்காரங்க பாலிசியாக தான். நீங்கள்லாம் ஜுரம் வந்தால் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வேலை பார்க்குற ஆள். ஓவர் டைம் பார்த்தா ஜுரம் சரியாயிரும், வேர்த்தா விட்டுருன்னு நம்புற ஆள். ஸோ உங்களெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. Because you are the childrens of Shani Bhagavan. So உங்களுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சனி பகவானுடைய நேரடி தொடர்புல இருக்கீங்க நீங்களாம். அடுத்ததாக படிப்பு. ரெண்டு கூடைய கும்பராசி ரெண்டு கூடிய சனி பகவான் மூன்றில் மறைந்து பின் வக்கரமாகிறார். அப்ப என்ன ஆகும்? மறைந்த சனி வக்கரம் என்பதால் படிப்பில் திடீர் மாற்றங்களும் ஏற்றங்களும். என்ன சார் சொல்றீங்க, நான் மெரிட்ல பாஸ் ஆயிட்டேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த மார்க்கை விட அதிகமான மார்க். இப்போ இந்த நீட்டு கவுன்சிலிங் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான வார்த்தை சொல்லுகிறேன். கவுன்சிலிங் செகண்ட் ரெண்டாவது கவுன்சிலிங் முடிஞ்சது சார், மூணாவது நாலாவது கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணுறேன் சார், கொஞ்சம் மார்க் கம்மி சார், எனக்கு கன்சிடரபிள் ஆச்சுன்னா மெரிட்டில் போயிடுவான் சார் குழந்தை, இல்லைன்னா நான் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிற மாதிரி ஆகும் சார், கஷ்டப்படுறேன் சார். அவங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி கிடைக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டா இல்லாமல் இதே நீட்டுடைய தேர்ட் கவுன்சிலிங் ஃபோர்த் கவுன்சிலிங்கே காலேஜில் நல்லபடியாக இந்த மாதம் கிடைக்கும். காலங்காத்தால் இந்த செய்தியை கேட்டு உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் பசங்க பரீட்சை எழுதுனவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கா, அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லுங்கள். நான் சொல்லலை, ஐபிசி சார்பாக சொல்கிறேன். இப்பொழுதும் சொல்லுகிறேன், உங்களுக்கு ரெண்டு கூடிய சனி பகவான் மூன்றில் மறைந்து வக்கரமாகும் போது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஒரு ஆள் இருக்கா? படித்தது நீங்க, எழுதுனது நீங்க, பலன் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. கண்டிப்பா நீட்ல பாஸ் ஆவீங்க. அடுத்து குடும்ப மகிழ்ச்சி. ஐந்து குடையவர் யாரு? சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்கார்? ஆறுல மறைஞ்சிட்டார். ஆறுல மறைஞ்சிட்டாருன்னா என்ன அர்த்தம்? மறைஞ்சிட்டாருன்னா மறைஞ்சிட்டார், அவ்வளவுதான். சட்டம் தான் கடமையை செய்யும். அப்போ ஆறு குடையவர் மறைஞ்சிட்டார், குருவோட சேர்ந்துட்டார் ஆறாம் இடத்துல. அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்துல மகிழ்ச்சியை நீங்களே கெடுத்துக்க கூடாது. ஐந்து குடையவர் சுக்கிர பகவான் தான் களத்திரக்காரகன். அவரே தான் வந்து குடும்ப மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கிறார். அவர் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது நிறைய ஃபேமிலி மிஸ் பண்ற மாதிரி ஈவெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஈரோடு போகணும் சார், ஒரு பட்டிமன்றம் அப்படியே சிறப்பிச்சுட்டு ஒரு மூணு நாள் இருந்துட்டு அப்படியே ஒரு பக்கத்தில் தான் நம்ம கற்பகாம்பாள் கோயில், அங்கே போய் ஒரு ஒரு மாலையை போட்டு விட்டு வே ஒன்றும் வேண்டாம், அந்த நாலு நாளும் கேன்சல் பண்ணிட்டு வீட்டில் இருங்க. எப்பொழுதெல்லாம் நீங்கள் மனைவியை பிரிகின்ற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் மனைவியோடு அதிகமாக இருக்கின்ற நேரத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒர்க் ஃப்ரம் ஹோமை கண்டுபிடிச்சது அதுக்கு தான் சார். எதுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் கண்டுபிடிச்சிருக்கா சார்? மேனேஜர் ஃபோன் பண்ணி சார் உங்களுக்கு ஒர்க்கு நடந்துடும் சார், நான் பார்த்துக்கிறேன் சார், வீட்டில் தான் லேப்டாப் வச்சுருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் சார் என்று சொல்லுங்கள். யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல. நம்ம எடுக்கிற முடிவில் தான் இருக்குது. நமக்கு பிரயாணம் பண்ணணும்னு ஆசை, அதை ஒத்துக்கணும். பிரயாணம் பண்ண வேண்டாம், இந்த ஒரு மாதம் ஃபேமிலியை பிரிய வேண்டாம். அப்படி பிரிஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு டிப்ரெஷன் ஆகிடுவீங்க, குழந்தைய ஒய்ஃபை பார்க்க முடியாமல். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷன். அப்போ இதுக்கே இந்த கதி. இன்னும் நான் வந்து இந்த மாதம் நான் இதுக்கு போக போகிறேன், மலேசியா போக போகிறேன், சிங்கப்பூர் போக போகிறேன்னா தயவுசெய்து அந்த ப்ரோக்ராம்லாம் தள்ளி வைங்க, அதெல்லாம் இப்போ வேண்டாம். அடுத்ததாக குடும்பம், வேலை, உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், உங்களுடைய உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும். அப்போது பிஸ்னஸ்க்கு அதிபதியாகப்பட்டவர் யார்? சுக்கிரன். அவர் தான் உங்களுடைய ஐந்து பத்து குடையவராக இருக்கிறார். அவர் ஆறாம் வீட்டில் மறைஞ்சிடுறார். அப்போது யாராவது இந்த ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி கடை வச்சிருக்கிறவங்க, வெள்ளி ஆபரணங்கள் அல்லது வந்து உயர் ரக அந்த கேமரா மற்றும் அந்த டிவி செட்டு இந்த மாதிரியான இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் பண்ணுறவங்க, இவர்களெல்லாம் முதலீடுகளை மிகவும் குறைத்து கொள்ள வேண்டும். முதலீடுகளே வேண்டாம்.
தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து பத்து கூடியவர் ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது முக்கியமாக பெண்களால் பிரச்சனை வரும். பெண்களால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. ஆஃபீஸில் ஒரு உங்கள் லேடி பாஸ் இருந்தாங்க அப்படின்னா குட் மார்னிங் மேடம், வணக்கம் மேடம், அமைதியாக போங்க, அதோடு விடுங்க, மேற்கொண்டு மேற்கொண்டு பேச வேண்டாம். எல்லா நேரமும் அவங்க ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. பாஸ் வேற, பாசி வேற. பாஸ் ஆயிரம் திட்டுவார், ஒரு மணி நேரம் கழிச்சு என்னன்னா அவனுக்கு சரி ஓகேன்னு சமாதானம் ஆயிடுவார். பாசிலாம் சமாதானம் ஆக மாட்டாங்க. அவங்க கோவப்பட்டால் நாலஞ்சு நாள் கண்டினியூ ஆகும். அதனால் தேவையில்லாத வேலை. இந்த ஒரு மாதம் பாஸ் யாராவது உங்களுடைய மேலதிகாரி பெண் அதிகாரியாக இருந்தாங்கன்னா வணக்கம் மேடம், குட் மார்னிங் மேடத்துக்கு அப்புறம் ஒரு வாரத்தை கூட பேசாதீங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா இல்லத்தரசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? இல்லத்தரசிகள் பெரும்பாலும் எதிர்பார்ப்பது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம். அது எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பாயிண்டே சொல்லிட்டேன். ஐந்து குடையவன் தான் தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அவன் ஆறில் மறைவதால். அப்போ குடும்ப இப்போ குலதெய்வத்துக்கு ஒன்று வேண்டியிருந்தோம் சார், அதை நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இந்த மாதம் போய் பண்ணிட்டு வந்துருங்க. தெய்வத்தினுடைய ஒரு ஒரு பெண்டிங் ஒன்று இருக்குது சார், ஏன் இது மாதிரி வந்து நான் ரொம்ப நாள் ஆசை, நான் அதை பண்ணவே இல்லை, நான் ரொம்ப வேண்டிக்கிட்டேன், ஆத்தாளுக்கு இது தரதா வேண்டிக்கிட்டேன், அம்பாளுக்கு இது தரதா வேண்டிக்கிட்டேன் போன்று நினைப்பவர்களெல்லாம் அதை நீங்கள் தயவுசெய்து நீங்கள் செஞ்சிருங்க. இல்லைன்னா அது உங்கள் மனசில் ஒரு நீங்காத ஒரு பாரமாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு இல்லத்தரசிகளை தாண்டி நெக்ஸ்ட் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ரெண்டு கூடவே நல்லா இருக்கிறதுனால மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். படிப்பு சம்மந்தப்பட்ட, பேச்சு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்க்கு, யாரெல்லாம் பேச்சாளர்களோ அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பேசவே கூடாது. ஐந்து பத்து கூடையவர் ஆறில் மறைகிறார். பொது வாழ்க்கைன்னா பத்து, பத்து கூடையவர் ஆறில் மறைகிறார். அப்போ என்ன ஆகும்? ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சனியை செவ்வாய் பார்த்துடுறார். செவ்வாய் யாரு? உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி எங்கே இருக்கான்? ஒன்பதாம் இடத்துல இருக்கான். சனி எங்கே இருக்கார்? வக்கரம் பெற்ற சனி செவ்வாயை பார்க்கிறார், ஏழு ஏழாம் பார்வையாக பார்த்துடுறார். அப்போ பொது வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள். என்ன வாசல்ல ஒரே கூட்டமாக இருக்கு, அண்ணே உங்களை தானே தேடிட்டு வந்திருக்காங்க, என்ன தேடிட்டு வந்திருக்காங்களா, எதுக்கு வந்திருக்காங்க? அண்ணே உங்களை பற்றி நான் தங்கம்னு சொன்னேன், உரசி பார்த்தா தங்கம் வருமானு செக் பண்ண வந்திருக்காங்கண்ணே. அமைதியாக இருங்க, எதையாவது சொல்லி வைக்காதீங்க. இந்த மக்கள் உண்மையிலேயே ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் வாக்குறுதிகள் எதுவும் கொடுக்க வேண்டாம், இப்படி நடக்க வேண்டாம். வேண்டுமானால் எந்த நேரத்திலும் என் வீட்டிற்கு வரலாம், நான் உங்களுக்காக காத்து, உண்மையிலே வந்துடுவாங்க. ராத்திரி பதினோரு மணி நீங்கள் தானே எந்த நேரத்துலையும் வரலான்னு சொன்னீங்க. ஸோ அது போன்ற சின்ன சின்ன தவறுகள். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வாட்ஸ்அப்னு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட கம்பெனி நிறுவனம் பேர் அதில் போட்டிருப்பாங்க. அதில் ஓப்பன் ஹவர்ஸ்னு ஒன்று வரும் சார், ஆஃபீஸ் எப்போல்லாம் ஓப்பனாக இருக்கும். அதில் கம்முன்னு பத்து டு அஞ்சுன்னு சொன்னால் யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதில் ஓப்பன் இன் ஆல் the டைம்ஸ்னு இவங்களே கொடுத்துருவாங்க. அப்புறம் ராத்திரி பத்து மணிக்கு எவனா ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணும்போது என்ன சார் இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறீங்க? நீங்கள் தானே சார் எப்போ வேணால் கடை திறந்துருக்கும்னு சொன்னீங்க, அதனால தான் சார் ஃபோன் பண்ணேன்.
நம்ம கொடுக்குற சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் உங்களை பற்றி ரொம்ப சொல்ல வேண்டாம், ரொம்ப சொல்கிறது ஒரு ஒரு பாயிண்ட் ஆகிடும். ஸோ அப்போது இவர்கள் பொது வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்கள். கலைஞர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஒன்றும் பேச வேண்டாம். கலைஞர்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். வீணையை எடுத்து அழகாக கவருக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த ஒரு மாதம் பெரிய விஷயங்களில் கமிட் ஆகவே வேண்டாம். ஒரு புதிய கெஜல் ஒன்று டிசைன் பண்ண சொல்லியிருக்காங்க, நீங்கள் தான் அந்த ஆல்பம் பண்ணி அடுத்த மாதம், இப்போ வேண்டாம். அல்லது அக்டோபர் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் கமிட் ஆகுங்க. ஏன்னா இந்த எண்ண ஓட்டங்களுக்கு காரணமானவன் அந்த சுக்கிரன் தான், கலையின் காரகன். அவனே வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது கலைவாணியினுடைய கடாட்சமும் அருளும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏதாவது ஒன்று தான் வாசிக்கிற மாதிரி வருமே தவிர நீங்கள் எதிர்பார்த்ததை வாசிக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் வராது. அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்கிறது எப்போ வரும்? அப்போ எப்போ வரும்? எப்போ வரும்னா பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வரும். ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம், இருபது தேதிக்கு அப்புறம் மாதத்தின் இறுதியில் சந்திரனோட வீட்டிலேயே சுக்கிரன் வர்றார். அப்போ இதுக்கெல்லாம் இன்னும் உச்சமாக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கான ஒரு கரெக்டான மேட்ரு ஒன்று கிடச்சிருச்சு, நல்ல நாட் ஒன்று கிடச்சிருச்சுங்கிற ஒரு ஐடியாலஜியோடு வருவீங்க. ஆனால் இப்போ வேண்டாம். ஸோ நம்ம பார்த்த வகையில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? புதிய கடன்கள், புதிய விஷயங்கள், புதிய பண வரவுகள், இதை பற்றிலாம் நிறைய பேசணும். அதே மாதிரி படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். இல்லத்தரசிகளோ அல்லது வந்து குடும்ப மகிழ்ச்சியோ இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபேமிலியோட நிறைய மிஸ் பண்ணுவீங்கிறத பற்றிலாம் பேசணும். ஹெல்த்தை பற்றி நம்ம சொல்லும் பொழுது ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியம் மேம்படும்னு சொன்னப்போ யாராவது ஐசியூவில் இருக்கோம் சார், உடம்பு முடியாமல் இருக்காங்க சார், இப்போ தான் சார் ரெக்கவர் ஆயிருக்காருன்னு அவருக்கு இந்த பதிவை காட்டுங்க. அதெல்லாம் சரியாகி சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலோட டிஸ்சார்ஜ் ஆகி ஜிம்முக்கு போக ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஆகிடுவீங்க. முக்கியமான ஒரு விஷயம் கடன், பொருளாதாரம், வேலை, நம்மளுடைய ஃபியூச்சர் லைஃப், இந்த மாதம் புதிய முயற்சிகளில் கிடைக்கிற வெற்றி, இதை பற்றிலாம் நாளைக்கு பேச போகிறேங்க. பார்ட் டூவில் வெயிட் பண்ணுங்கள். பார்ட் ஒன் பார்த்தவங்க பார்ட் டூ பார்க்க தவறாதீங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் என் மனதிற்கு மிகவும் இனிமையானவர்கள். நிச்சயம் பார்ப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த அஞ்சாவது நிமிஷம் உலகத்தில் மிக ஈஸியான வேலை என்கிட்ட பேசுறது தான். நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நாம் தொடர்ந்து பேசலாம். இந்த இந்த இது எப்படி இருக்கும், உங்கள் ஜாதகம் எப்படி இருக்கும், உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணலாம், பல தகவல்களோடு நான் காத்திருக்கேன். உடனே அழையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திருவண்ணாமலை அருகிலே ibc bakthi பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாபெரும் ஆர்ப்பரிப்புடன் அரங்கத்துக்குள்ளே நடந்து கொண்டிருந்த ஒரு விழா. பெரும் மக்கள் திரளுடன் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்களை சந்திக்கும் ஒரு பெரிய ஏற்பாடாக, தேவதைகளும் தெய்வங்களும் வந்து கலந்து கொள்ளும் ஒரு விழாவாக திருவண்ணாமலை வண்ணமலையாகக்கூடிய இசைமடை, இசைக்கு மயங்காதவர் இந்த உலகில் உண்டோ? இசைமடையால் தெய்வங்களை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். பக்தி மழையில் நனைய பரவசத்துடன் அனைவரையும் வருக வருகவென்று அழைக்கிறோம். எல்லோரும் வாருங்கள், நானும் வருகிறேன், சந்திப்போம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.